அன்புடன் கோவிந்தராஜலு, Manalmedu weatherman வானிலை ஊடக நேயர்களுக்கு காலை நண்பகல் வணக்கம். அதாவது இன்றைக்கி ஏப்ரல் மாதம் 3ஆம் தேதி, பங்குனி மாதம் 20ஆம் தேதி. அதாவது வந்து காலையில் எதிர்பார்த்த மழை டெல்டாவில் பெய்யலைங்க. அதாவது பாண்டிச்சேரி, காஞ்சிபுரம் இந்த பக்கம்லாம் நல்ல மழை. உள் மாவட்டங்கள்லாம் நல்ல மழைன்னா அதாவது வந்து பாண்டிச்சேரி, அரௌண்டு பாண்டிச்சேரி, அதாவது சென்னைக்கு கீழே அப்படியே விழுப்புரம், மரக்காணம் அப்படி சுற்றி பெஞ்சிகிட்ருக்கு. அதுக்கு என்ன காரணம்? அதாவது பெய்யலை, ஆனால் பெய்யாமல் போயிடுமானா நிச்சயமாக பெய்யும். மழை நிச்சயமாக டெய்லி பெய்யும். கொஞ்சம் காற்று குவிதல் தான் இப்போ பிரச்சனை. அதாவது வந்து அதை கொஞ்சோண்டு விளக்கமாக சொல்லணுங்கிறதுக்காக தான் இந்த இது. பெங்களூர்கிட்ட ஒரு காற்று சுழற்சி லெஃப்டில் பார்த்தீங்கன்னா தெரியும் வீடியோவில். அதுக்கப்புறம் வந்து உயர் அழுத்தம் வந்து நமக்கு வங்கக்கடலில் கொஞ்சம் வடக்கு நோக்கி போயிடுச்சு. அதுக்கப்புறம் ஒரு காற்று சுழற்சி இப்போ தென்சீன கடல்லேருந்து வந்துக்கிட்டு இருக்குது. இதில் பாலக்காட்டு கணவாயிலேருந்து ஒரு காற்று, அதாவது வந்து காற்று குவிதல் எங்கே ஏற்படுதோ அங்கே தான் மழை பெய்யும்னு உங்களுக்கு தெரியும், ரைட்டுங்களா? இப்போ வந்து அதாவது இந்த லட்சணத்தில் மேலடுக்கு இல்லை மத்திய அடுக்கு கீழ் அடுக்கில் வந்து காற்றில் திசை வேக மாறுபாடு இவ்வளவும் இருக்குது. இதனால் குறிப்பிட்ட இடத்துல இங்கே தான் மழை பெய்யும் அப்படின்னு சொல்கிறதுக்கு என்னால் இல்லைங்க, யாராலையும் முடியாது. காற்று குவிதல் எங்கே நடைபெறுதோ அங்கே தான் நடைபெறும். ஆனால் நம்ம பக்கத்தில் நடைபெறுமானா நிச்சயமாக நடைபெறும். அதுக்கு கொஞ்சம் வெப்பம் ஏறி காற்றினுடைய திசை வேக மாறுபாடு வரணும். அதாவது வந்து விண்ட்ஷியர் சொல்லுவாங்க, அதாவது காற்று முறிவு ஏற்படும். ஏற்பட்டால் அந்த இடத்துல வரும். இப்போ மழை வந்துக்கிட்டு இருக்குங்க. நான் இப்போ போட்டுட்ருக்கேன். மணி காலையில் 10 மணி 11 நிமிடம் நான் அதை வந்து லோட் பண்ணிகிட்டு இருக்கிறப்ப இப்போ வந்து மழை பெய்யும். மழை பெய்யாமல் போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் குரூப்பில் கூட போட்டிருந்தாங்க. ஆனால் நிச்சயமாக மழை பெய்யும். அந்த 8, 9, 10, 11 ஏன்டா மழை பெய்யுதுன்னு நினைக்கிற அளவுக்கு மழை பெய்யும், ரைட்டுங்களா? அதனால் அதாவது சேடை வைக்கிறவங்களுக்கு இப்போ மழை தேவை, ரைட்டுங்களா? அதாவது வந்து உளுந்து பயிர் எடுக்கிறவங்களுக்கு மழை தேவையில்லை. அதாவது வந்து கோடையில் வந்து வேலை செய்கிறவங்களுக்கு தேவையில்லை. இப்போ கோடையில் சாவடி பண்ணுறவங்களுக்கு தேவை. இந்த மாதிரி பல தரப்பாக இருக்குது. ஆனால் மழைங்கிறது வந்து மழை பெய்ய தான் போகுது, அதில் சந்தேகமே கிடையாது. இன்னும் கொஞ்ச நாள், அதாவது 11, 12 மணிக்கெல்லாம் மழை வந்து நம்ம பக்கம், அதாவது வந்து சீர்காழி, மயிலாடுதுறை, காரைக்கால் இந்த பக்கம்லாம் மழை தொடங்கிடும், பெய்ய ஆரம்பிச்சிடும்னு நினைக்கிறேன். நிச்சயமாக அதாவது காற்று குவிதல் மாறி மாறி ஏற்படும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த விளக்கமான வீடியோவே உங்களுக்கு நான் சொல்லிகிட்டு இருக்கேன். நாளைக்கும் பெய்யுங்க, 4ஆம் தேதி, 5ஆம் தேதியும் பெய்யும், 6ஆம் தேதியும் பெய்யும். 6ஆம் தேதி பெய்யலாம் நிச்சயமாக. 7ஆம் தேதி கொஞ்சம் குறைச்சலாக இருக்கும். ஏன்னா இந்த காற்று சுழற்சி ஃபார்ம் ஆகி வந்துக்கிட்டு இருக்குது. அதனால் காற்றை இழுக்கும். அதாவது நான் தான் சொல்லிட்டேனே, காற்று வந்து எங்கே குவியுதோ அங்கே பெய்யும். காற்று வந்து நாலு பக்கமும் இழுக்குது. அதாவது பெங்களூர் பக்கம் காற்று இழுத்துக்கிட்டு இருக்குது, இந்த உயர் அழுத்தம் மேலே இழுத்துக்கிட்டு இருக்குது, பாலக்காட்டு கணவாய் உள்ளே நுழையுது. இந்த காற்று, அதாவது காற்று நாலு பக்கம் வச்சுன்னா என்ன பண்ணும்? எந்த இடத்துல காற்று குவிதல் ஏற்படுதோ அங்கே மழை பெய்யும். இப்போ கூட ஒரு நண்பர் ஃபோன் பண்ணார். ஃபோன் பண்ணி கைபேசியில் அழைத்து, இந்த மாதிரி சார் கரெக்டாக சொல்கிறீங்க, இந்த மாதிரி அரைபுரத்தில் இப்போ மழை பெஞ்சிட்ருக்கு சார். நான் சொல்லிகிட்டு இருந்தேன்ல, அதனால் மழைங்கிறது நிச்சயம். அதனால் வந்து ஆங்காங்கே கொஞ்சம் ஒதுக்கலாம், ரொம்ப ஒதுக்கிறதுக்கும் வாய்ப்பு இல்லை. ஆனால் 8, 9, 10, 11 கடுமையான மழை இருக்குது. திரும்பவும் சொல்கிறேன், அதாவது தாமதமாகுமே தவிர தவிர்த்து விட்டு மழை போகாது அப்படிங்கிறதுல நிச்சயம். பருத்தி போடுறவங்களுக்கு கொஞ்சம் சிரமம் தான். அதை நம்ம வந்து சொல்கிறதுக்கு இல்லை, நம்ம பல வாட்டி சொன்னோம். இனிமேலாவது வானிலை அறிக்கையை கொஞ்சம் பாருங்கள். நம்ம வந்து நம்ம பகுதிக்கு தான், எஸ்பெஷலி நம்ம பகுதிக்கு தான் நான் சொல்லிகிட்டு இருக்கேன். அதாவது வந்து முக்கியமாக பாக்கி சென்னை இதெல்லாம் பெய்யும், அதெல்லாம் வந்து வேறு விஷயம். அதாவது நம்ம பகுதி, நம்ம விவசாயிகள், நம்ம மக்கள் அப்படிங்கிறதுக்காக தான் இதை நான் சொல்ல ஆரம்பித்தேன். நான் வந்து சீனா, சிங்கப்பூர் இதெல்லாம் சொல்ல வேண்டியதுதான், இல்லைன்னு சொல்லலை. நம்ம பகுதிக்கும் கொஞ்சம் சொல்லணுங்கிறதுக்காக தான் இதை நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம். அதனால் நம்ம பகுதிங்கிறது டெல்டாங்கிறது வேறு. அதாவது வந்து கரூரில் வந்து 70 மீட்டர் நாளைக்கு மழை பெஞ்சுதுன்னு வச்சிங்கன்னா நாளைக்கு அவங்க அறப்பாக இருப்பாங்க, நம்மளால் டெல்டாவில் முடியாது. அதுக்காக தான் அதை நான் வந்து இந்த ப்ரிடிக்ஷனுக்கு வந்ததே, ரைட்டுங்களா? அதனால் வந்து அந்த மண்ணுடைய வகை வேறு, நம்மளுடைய டெல்டா பகுதியினுடைய மண்ணுடைய வகை வேறு, ரைட்டுங்களா? இதெல்லாம் நான் ஏன் விளக்கமாக சொல்கிறேன்னா, அதான் அங்கே போட்டு பருத்தி போட்டால் அவங்களுக்குலாம் ஒரு விஷயம் கிடையாது, நமக்கு பிரச்சனை இருக்குது. அதனால் இனிமேலாவது நம்ம வந்து கொஞ்சம் அது முன்னேற்பாடாக இருந்துக்கிறது நல்லது அப்படிங்கிறது தான் என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள். அதாவது வந்து நம்ம வந்து இனிமேல் வந்து ஒரு ப்ரிடிக்ஷனை பார்த்துட்டு செய்வோம். ஏன்னா நீண்ட கால வானிலை அறிக்கையே சொல்லிட்டோம், கோடையில் நல்லா மழை பெய்யும்னு சொல்லிட்டு. ரைட்டு, இப்போ மழை பெய்யல, எங்கள் ஊரில் மழை பெய்யலைன்னா இருங்க, வெயிட் பண்ணுங்கள், நாளைக்கு பெய்யும், இல்லை சாயங்காலம் பெய்யும், இல்லை நைட்டு விடிய காலையில் பெய்யும். அதனால் நிச்சயமாக மழை இருக்குது, பயிர வருஷ பொறுப்பு வரைக்குமே இருக்குது. அடுத்த நிகழ்வும் வர்றது நிச்சயமாக வரப்போகுதுங்கிறது தெரிஞ்சு போச்சு. அதனால் வந்து நிச்சயமாக மழை இருக்குது. விடிய காலையிலேயே விடிந்தால் மழை வரும்னு சொல்லியிருந்தேன், அது நடக்கலை. ஆனால் வந்து பாக்கி இடத்துலலாம் நடந்திருக்கு, நம்ம பகுதியில் டெல்டா பகுதியில் நடக்கலை. பாக்கியெல்லாம் விடியலே மழையோடு தான் அப்படிங்கிறது உண்மை தான், நடந்திருக்கிறது உண்மை தான். அதனால் வந்து எதுக்காக சொல்கிறேன்னா மழை இருக்குது. ஒரு 4-5 நாளைக்கு தொடர்ந்து வீடியோ போடுறதுக்கு பார்க்குறேன். நிறையா கமெண்ட்ஸ், பேட் கமெண்ட்ஸ் வருது, இருந்தாலும் மீறி தான் நான் செய்ய வேண்டியிருக்கு. நன்றி, வணக்கம்.